அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் இந்த புள்ள, நரம்பாக இருக்கும். ஆனால் அவனை பார்த்தா ஓடத்தான் செய்யும்.
ஆனால் அந்த கேஸில் இவர் 3 மாதம் இருந்திருக்கார் உள்ள.
உள்ள இருந்தாங்க. ஆனா அவங்க பெயில
பெயிலில் தான் வந்தாரா இல்லை
ஓ, பெயிலில் தான்
பெயில
அக்விட் ஆயிட்டாரா இல்லை அவர் தப்பு பண்ணலன்னு வந்ததா?
இல்ல இல்ல, அது இன்னும் தீர்ப்பு எதுவும் வரல.
ஹலோ,
ஹலோ.
ஸ்வேதா தானே பேசுகிறீங்க?
ஆமாம், நீங்கள்?
நான் Kalaignar TV லேருந்து பேசுகிறேம்மா, Lakshmy Ramakrishnan.
சொல்லுங்கள் மேம்.
உங்கள் அண்ணன் தானேம்மா ரவிச்சந்திரன்?
எஸ்.
அவர் இருக்காராங்க?
இல்லை மேம், ஊரில் இருக்காங்க.
எங்கே இருக்கு? எந்த ஊரில்?
எங்கள் ஊரில் இருக்காங்க மேம்.
உங்கள் அண்ணி இங்கே வந்திருக்காங்க, குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க
ம், எங்கே மேம்?
Kalaignar TV க்கு.
ஓகே.
உங்கள் அண்ணன் பேரில் எதெல்லாமோ கேஸ் இருக்காமேம்மா, அவர் பெயிலில் வெளியே வந்திருக்காரா?
ஆமாம் மேம். ஆமாம் மேம்.
அப்படி இருக்கும்போது எப்படி அவர் வேலைக்கு போகிறாரு? இந்த டீட்டெயில் இப்போ வேலைக்கு ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அங்கே டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்களா? ஏதாவது கேஸ் இருக்கா உங்கள் பேரில்?
இது ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ் ஸ்டேஷனில் 2 பேர்கிட்டயும் லெட்ரு எழுதி வாங்கி நான் அனுப்பிட்டாங்க மேம்.
போலீஸ் ஸ்டேஷனில் என்ன எழுதி வாங்கினாங்க?
பேசி முடிச்சு இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வரக்கூடாது, எது வந்தாலும் ஃபேமிலி கோர்ட் போய்க்கோங்க.